நமக்கெல்லாம் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடனை வழங்க வருகை தந்துள்ள முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களே, தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற இணை இயக்குனர் மல்லிகா அவர்களே, அவர்கள் என்றென்றும் மகளிருக்காக பல்வேறு முன்னேற்றங்களை செய்யக்கூடிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போன்று நம்ம அதே வழியில் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் நல்ல மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கக்கூடிய துணை முதலமைச்சர் அவர்கள். அதே போன்று நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள் உங்களுக்காகவே உழைக்கக்கூடியவர். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அவர்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள். நீங்கள் மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் இப்போ 729 சுய உதவிக்குழுக்கு இன்று கடன் வழங்கப்படுகிறது. 80.47 கோடி வழங்கப்படுகிறது. அந்த மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றும் மகளிர் சுய உதவிக் குழுவை வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், அவர்கள் தொழில் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம பல்வேறு வங்கி கடன்களை உங்களுக்கு பெற்று கொடுக்கிறார்கள். நீங்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்றென்றும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடை.